ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கி நம்ம அருள்மிகு ருண விமோசன ஷிரடி சாய்பாபா தியான குடில் அமைந்திருக்கிற இடம் வேலு நகர். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது ஏரிக்கரை, புது பெருங்களத்தூர், சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று என்ற முகவரியில் நம்ம இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. நம்ம கோயில் பற்றி நிறைய பதிவுகள், கோயில் ஆரம்ப காலத்திலேருந்து நம்ம கூரையில் இருந்த இடத்துலேருந்து இன்றைக்கி மாளிகை மாதிரி பாபா அழகான ஒரு ஷிரடி ருண விமோச்சன ஷிரடி சாய்பாபா தியான குடில தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே முக்கியமான பல அற்புதங்கள், அதிசயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே வந்துட்டுருக்கு. இந்த திருக்கோயிலில் பார்த்தோம்னா இப்போ இந்த கோயிலில் கூட்டு பிரார்த்தனை மிக அற்புதமாக நடந்துகிட்ருக்கு. இந்த கூட்டு பிரார்த்தனையில் என்னென்னா எல்லாருக்குமே வேண்டிக்கிறாங்க. எல்லா மக்களும் எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும், பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும்னு வந்திருக்கவங்க, வரணும்னு நினைக்கிறவங்க, பாபாவை மனசார வேண்டிக்கிறவங்க எல்லாருக்கும் வேண்டிட்டு பாபாவோட பொற்பாத கமலங்களில் பிரார்த்தனைகளை எல்லாருமே சமர்ப்பிக்கிறோம். நீங்களும் வாங்க, பாபாவை தரிசனம் செய்யுங்க. ஓம் சாய்ராம்.